Nee Naan Kaadhal சீரியலோட அடுத்த வாரத்திற்கான ப்ரொமோ வெளியாகியிருக்கு. இந்த ப்ரொமோவுல நம்ம அபியும் பாட்டியும் நம்ம ராகவ பார்க்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. அப்ப நம்ம ராகவ நம்ம அபி லாக்கப்ல போயிட்டு பார்க்குறாங்க. அப்ப நம்ம raghav இருந்துகிட்டு, எப்பயுமே என்னைய ஜெயிலர் ஜெயிலர்னு சொல்லுவியே, இப்ப என்னைய ஜெயிலுக்கே அனுப்பிட்டியே அப்படிங்கிற மாதிரி raghav சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. வெளியில வர்ற அபி கண்ணுல வந்து மித்ரன் மாட்டிக்கிறாப்புல. ஸோ மித்ரன் வந்து ஜெயில்ல என்ன நடக்குது, போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன நடக்குது அப்படின்னு வேவு பார்க்கறதுக்காக வந்திருக்காப்லையா, இல்ல எதுக்காக வந்திருக்கிறாப்ல அப்படிங்கிறது தெரியல. ஆக மொத்தத்துல அபி கண்ணுல நம்ம மித்ரன் மாட்டிடுறாப்ல. மித்ரன் சுதாரிச்சுக்கிட்டு அங்கிருந்து காரை எடுத்துக்கிட்டு எஸ்கேப் ஆயிடுறாப்ல. உடனே அபி போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இந்த மாதிரி அந்த ஆள் இங்க தான் இருக்கான், அவனை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா அவங்க எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. இப்ப நீங்க எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னா நான் போராட்டம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லையே ஒரு போர்டை வச்சுக்கிட்டு போராட ஆரம்பிச்சிடுறாங்க. இதுதான் அடுத்த வாரத்திற்கான ப்ரொமோவா காமிச்சிருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல நம்ம அபி எப்படியோ போராடி அந்த மித்திரனை கண்டுபிடிச்சு எனக்கு தெரிஞ்சு ராகவ ஜெயில இருந்து வெளியில எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் போக போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.